எல்லாருக்கும் வணக்கம். உங்க வீட்டுக்கு உங்க மொபைலுக்கு ஃப்ரீயா இன்டர்நெட் மத்திய அரசு கொடுக்குறாங்க. இது என்ன திட்டம் அப்படின்னா PM-WANI Yojana. நான் கீழே ஒரு வெப்சைட் கொடுக்குறேங்க. ஸோ இதில் போயிட்டு உங்களோட பேசிக் டீட்டெயில், உங்களுடைய அட்ரஸ், பின்கோடு, இமெயில் ஐடி, உங்களுடைய நேம் இதெல்லாம் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவங்களே கால் பண்ணி உங்க வீட்டுக்கு வந்து மோடம் இதெல்லாமே ஃப்ரீயாக வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஜிபி வேணும், எத்தனை நாளைக்கு வேணும், எவ்வளோ ருப்பியில் வேணும் அப்படிங்கிறதையும் நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டேஸ்க்கு ஹண்ட்ரட் ஜிபிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு இன்டர்நெட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. இப்ப அதாவது படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ல இருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் இன்னைக்கு இன்டர்நெட் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த இன்டர்நெட் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை நம்மளை கத்துக்க வச்சிருக்குதுங்க. எவ்வளவோ விஷயங்களை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர்த்துடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு இந்த இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குங்க. ஸோ இவ்வளோ நம்ம வாழ்க்கையில முக்கியமான இன்டர்நெட்டை மத்திய அரசு ரொம்ப லோ காஸ்ட்ல கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்க. PM-WANI Yojana திட்டத்துல நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் லோ காஸ்ட்ல இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.